என்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்குண்டான பிப்ரவரி மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இறை வழிபாடு, ஜோதிடம், பரிகாரங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களை ஆளக்கூடிய கிரகம், நீங்கள் யார், உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்கிறது சூரியன் தான். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும். பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு போய் நேராக சிம்மத்தை பார்க்குறார். இது சிம்ம ராசிக்கும் பொருந்தும், சிம்ம லக்னத்துக்கும் பொருந்தும் இந்த பதிவு. அப்போது சிம்ம ராசிக்கு ராசி அதிபதி மறையிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு கிடையாது. பதினொன்றாம் தேதி வரைக்கும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வழக்கு, வேலையில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது, அல்லது வேலையில் ஒரு இடமாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கும். அதற்கு மேல் பார்த்துட்டிங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே இந்த சூரியன் சனி பகவானோட சேர்ந்து உங்களுடைய ராசியை நேருக்கு நேர் பார்க்க போகிறார். எப்பொழுதுமே ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ தன்னுடைய லக்னத்தையோ தன்னுடைய சொந்த வீட்டையோ தன்னுடைய ராசியோ பார்த்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ சிம்ம ராசிக்கு பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே நீங்கள் இப்போ எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருக்குதோ அந்த தடையெல்லாம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே உடையும். சூரியன் அப்படின்னா ஒளி கிரகம். மற்ற எல்லா கிரகங்களையுமே நம்ம பஞ்சாங்கத்தில் நம்ம ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறோம்னா ஒரு குருட்டு கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். சூரியனை மட்டும்தான் ஒளி கிரகம்னு சொல்கிறோம். அதனால தான் நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் அவரை வச்சிருப்பார். சூரிய உதயம் ஆனாத்தான் எல்லாத்துக்குமே பூஜை. சூரியன் எப்போ உதயம் ஆகுதோ அதற்கப்புறம் தான் நம்ம உலகத்துக்கே வெளிச்சம் இல்லைங்களா? அப்போது சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும் பொழுது இப்போ பாருங்க, இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்குள்ள கண்டசனி நடந்துட்டு இருக்கும். கண்டசனினால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வியாபாரத்தில் ஒரு செழிப்பு இல்லாமல் இருக்கிறது, பார்ட்னருக்குள்ள நண்பர்களுக்குள்ள, இதெல்லாமே இந்த சிம்மத்துக்கு கண்டசனி நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். இப்போ இந்த கண்டசனியினுடைய தடை, அந்த அதை சனி பார்க்கறதுனால தான் அந்த இடம் இருளாக இருக்குதுன்னு சொல்றோம். அப்போ அந்த இருளை ஒளி அந்த ஒளியை அந்த இருளை உடைத்து அந்த ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன் ஏழிலிருந்து நேராக உங்க ராசியை பார்க்கும் பொழுது நடக்கும். அப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் எல்லாமே இந்த ஒரு மாதம் உங்களுடைய பிளான் எல்லாமே சூப்பராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இருள் விலகி ஒரு ஒளி கிடைக்கும். அதே போல் யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க. யாரோ ஒருத்தர் மூலமாக நீங்கள் எதுலெல்லாம் ஃபெயிலியர் ஆகிருக்கிறீங்களோ, எதுலெல்லாம் டவுனாக நிற்கிறீங்களோ, எதுலெல்லாம் உங்களுக்கு தடை தாமதங்கள் ஆகிட்டு இருக்குதோ அதற்கு எல்லாத்துக்குமே ஒரு வெளிச்சத்தை கொடுப்பதற்கு ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அப்போ ஒரு மாதம் சூரியன் அதாவது இங்கதான் இருப்பார். மாசி மாதம் முழுவதும் சூரியன், தமிழ் மாதத்துல சொல்லிட்டோம்னா மாசி மாதம் முழுவதும் இங்கதான் இருப்பார். மாசி மாதம் முழுவதும் நீங்க உங்களுக்கு உண்டான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துனீங்கன்னா இந்த மாதம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த ஒரு வருட வருடத்திற்கு உண்டான ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை அது கண்டிப்பா கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. ஏன்னா நேருக்கு நேர் பார்வை, நேரடி பார்வைக்கு வளர்ச்சின்னு அர்த்தம். குரு, சனி, செவ்வாய் இதுக்கெல்லாம் ஒவ்வொரு பார்வைகள் உண்டு. ஆனா சூரியனுக்கு ஒரே பார்வை, நேரடி பார்வை மட்டும்தான். அப்ப அவர் நேரடியா பார்க்கும் பொழுது உங்க ராசியவே தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கும் பொழுது நிச்சயமாக நல்லதை செய்து கொடுத்துத்தான் போவார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அப்போ உங்களுடைய பிளான் எல்லாம் நீங்க எப்ப வச்சுக்கலாம்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல, பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கண்டிப்பா உண்டு. உங்க பிளானிங் எல்லாமே பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தது புதன். இந்த புதன் யார்? உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. அவர் இருக்கிறதும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆ-, ஆறுல தான் போயிருப்பார். அப்ப ரெண்டு கூடையவரோ த லாபஸ்தானாதிபதியோ தனஸ்தானாதிபதி இங்க ஆறுல மறையும் பொழுது பணம் வராது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் லாபங்கள் குறைஞ்சு வந்திருக்கும். பெரிய அளவுக்கு பணம் ரோலே ஆயிருக்காது இந்த மாதம். ஆனா இந்த புதனும் பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு போறார் பதினொன்றாம் தேதிக்கு மேல. அப்ப ரெண்டு கூடையவர் பதினொன்றாம் அதிபதி ஏழுக்கு வரும் பொழுது நீங்க எதிர்பார்த்த பண வரவு நிச்சயமாக கிடைக்கும். பார்ட்னர் மூலமாகவோ எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இப்ப இருக்கக்கூடிய அந்த இருள் அப்படின்னு சொல்லக்கூடியது பனி பதினொன்றாம் தேதிக்கு மேல நிச்சயமாக இருக்காது. ஏதாவது ஒரு வழியில பண வரவு, சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழாம் இடம் அப்படிங்கிற திருமண ஸ்தானம் இல்லையா? அப்ப அங்க புதன் வரக்கூடிய காலகட்டங்களை ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், நீங்க எதிர்பார்த்த திருமணம், அதே போல எதிர்பார்த்த லாபங்கள் இதெல்லாமே நிச்சயமா கிடைப்பதற்குண்டான. ஏன்னா அவர் தான் வந்து உங்களுக்கு குடும்பஸ்தானம், குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய கிரகமும் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா புதன் தான். அப்ப அவர் போய் உங்களுக்கு ஏழுக்கு வரும் பொழுது குடும்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அடுத்தது உங்க ஜாதகத்துல பாருங்க, யாரோட சேர்றாங்க, யாருடைய சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சனி பகவானோட சேருது சூரியனும் புதனும். அப்போ இந்த சனி புதன் சேர்க்கை அப்படிங்கிறது வியாபாரத்துல, தொழில்ல ஒரு லாபத்துல வளர்ச்சியை கொடுத்துரும். ஆனா உங்களுக்கு என்ன பண்ணும்னா அதுல ரீதியா வரக்கூடிய சில சில பணம் எல்லாமே கொஞ்சம் மந்த நிலைகளாக இருப்பதற்கு, பணம் வர்ற இடம் கொஞ்சம் தாமதமா வர்றது, இதெல்லாம் ஏன்னா சனினா தாமத கிரகம்னு சொல்றோம். அப்போ விஷயம் நடந்துரும், ஆனா அந்த பணம் கொஞ்சம் இழுபறியா இருக்கும், ஆனா வந்துரும் கண்டிப்பா. ஏன்னா சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பா அந்த பணம் கண்டிப்பா நிச்சயம் வந்து சேரும். ஆனா உங்க ஜாதகத்துல இதே போல சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கான்னு பாருங்க. இந்த சூரியன் சனி சேர்க்கை ஆண் ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக அப்பாவுக்கும் பையனும் வீட்டில் ஒரே சண்டை சச்சரவு பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். வீட்டில் ரெண்டு பேரும் இருக்கவே மாட்டாங்க. ஒருத்தர் இருந்தால் ஒருத்தர் வெளியே போயிடுவாங்க. நிம்மதியாக ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட முடியாது. இது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தால் வருடம் ஒரே ஒரு முறை மட்டும்தான் சனியும் சூரியனும் சேரும். அப்போ அந்த காலகட்டங்களில் அந்த தோஷத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் ஆண் ஜாதகமாக இருந்தால். அப்போ இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம், மாசி மாதம் மட்டும் கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும், பதினாறாம் தேதிக்கு பனி பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து ஒரு மாத காலங்கள் வீட்டில் அப்பாவும் பையனும் இந்த காம்பினேஷன் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பேச்சுக்களை பேச வேண்டாம். குடும்பத்தில் தேவையில்லாத வியாபாரம் சார்ந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல பாருங்க, பெண் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவும் பொண்ணும் பயங்கர பாசமா இருப்பாங்க. இந்த காலகட்டங்கள் எல்லாமே அப்பா கிட்ட என்ன கேட்டீங்கனாலும் கிடைக்கும், தாராளமா வாங்கிட்டு போய்க்கலாம். சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் கூட இப்ப கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பெண் ஜாதகத்துல சூரியனும் சனியும் சேர்ந்ததுன்னா அந்த பொண்ணும் அதிர்ஷ்டசாலி, அவங்க அப்பாவும் அதிர்ஷ்டசாலி. ரெண்டு பேரும் பிரியவே மாட்டாங்க, யாரையும் விட்டு கொடுத்துக்கவும் பேசிக்கவும் மாட்டாங்க. இது வந்து பெண் ஜாதகத்துக்கு. ஆண் ஜாதகத்துக்கு மட்டும்தான் இந்த பாதகம், பெண் ஜாதகத்துக்கு அது யோகம். அதே போல அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்துல ராகு சுக்கிரன் சேர்க்கை இருக்கான்னு பாருங்க. இந்த ராகு சுக்கிரன் சேர்க்கை உச்சகட்ட பண வரவு மகாலட்சுமி யோகம், அதே போல உச்சகட்ட பெண் சாபம். அப்போ உங்க ஜாதகத்துல இந்த காம்பினேஷன் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பண வரவு வசதி வாய்ப்புகளோட நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைகள், பங்காளி உறவுகள் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைகள், உங்க வம்சத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைகள் எல்லாமே நல்லா இருக்காது. ஒன்னா ஆண் வாரிசாகவே பிறக்கும் அல்லது பெண் வாரிசாகவே பிறந்துட்டு இருக்கும். இதுல இன்னொன்று என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, பெண்களுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது உங்க குடும்பத்துல. அல்லது கணவன் மனைவி பிரிந்து வாழ்வாங்க, விடோவா இருப்பாங்க, அல்லது கணவர் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வழியில பெண்கள் பாதிக்கப்படுவாங்க. இதுதான் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தால் உங்க வம்சத்தில் நடக்கக்கூடிய உச்சகட்ட பெண் சாபம். ஆனா பண வரவெல்லாம் கொடுத்துரும் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை. பண வரவு, மகாலட்சுமி யோகம், எப்படி பணம் வருது, எது வருது, தொடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லாபமா வர்றது எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை. நான் சொன்னது போல இந்த காம்பினேஷன் உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா இந்த அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ற. அது இந்த மாசம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கை அல்லது சுக்கிர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசை ராகு திசை, ராகு இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஒன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீட்டுல சுக்கிரன் இருந்தாலோ அல்லது சுக்கிரன் ராகு சாரம் வாங்கியிருந்தாலோ, ராகு சுக்கிரன் சாரம் வாங்கியிருந்தாலும் சுக்கிரன் ராகு சேர்க்கை தான். இது எல்லாமே இந்த மாதம் உங்க ஜாதகத்தில் இருந்தால், ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத ஒரு அவமானங்களோ, தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரோ, குடும்பத்தை விட்டு வெளியே எங்காவது அந்த லவ் பண்ணிட்டு ஓடுறது, தேவையில்லாத ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்றது, குடும்பத்தை ஏமாத்துறது, தன்னை மறந்து சில செயல்கள் செய்யறது, இதெல்லாமே இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் ஜாதகத்தில் இருந்தால் நடக்கும். உங்க ஜாதகத்தில் இருந்து அது வந்து வருஷம் ஒரு முறை மட்டும்தான் இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் வரும். சுக்கிரன் உச்சமாகிறது யோகம். ஆனா இந்த முறை ராகுவோட சுக்கிரன் உச்சமாகறப்போ இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம கூட நடக்கும், உங்களையும் மீறி நடக்கும். போதைக்கு அடிமையாகிறது, தனக்கே தெரியாம எப்படி அதே உச்சகட்ட போதையில் இருக்கிறது, என்ன நடக்குது ஏதுன்னே தெரியாத அளவுக்கு சூழ்நிலைகள் எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு கொடுத்துரும். அதனால இந்த மாதம் முழுவதும் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இங்கதான் இருக்க போகுது. தை அமாவாசையிலிருந்து தொடங்குது. இது பார்க்கக்கூடிய பேரண்ட்ஸ் உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்துல இது இருந்தாலும் குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. குழந்தைகள் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காம்பினேஷன் சரியில்லாத ஒரு காம்பினேஷன். பண வரவுக்கு ஓகே, ஆனா கேரக்டர் வைஸ்ல கை வச்சிரும். அதே போல சனியும் சூரியன் சனி புதன் சேர்க்கை எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் கேரக்டர் வைஸ்ல இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருந்தாலும் சில அவமானத்தை கொடு கொடுக்காம அது இந்த இடத்த விட்டு போகாது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்க ராசிக்கு இந்த சிம்ம ராசிக்கு இது மூணு மற்றும் பத்தாம் அதிபதி மூணு பத்து குடையவராக இருக்கும் பொழுது தொழிலே கொஞ்சம் கை வச்சிரும். தொழில் வளர்ச்சியை கொடுத்தாலும் கூட கொஞ்சம் பெண்கள் விஷயத்துல, ஏன்னா உங்களுக்கு கர்மகாரகன் சுக்கிரன் யாரும் உங்களுக்கு பத்தாம் அதிபதி, பத்தாம் இடம் தான் வந்து நம்மளுடைய கர்மாவை சொல்லக்கூடியது. அப்போ சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அவங்க கர்மாவை எங்கிருந்து பார்க்கணும் அப்படின்னா பத்தாம் இட சுக்கிரனை வச்சு பார்த்தா அவங்க கர்மா தெரிஞ்சு போயிடும். அப்போ உங்க கர்மகாரகன் ராகுவாக இருக்கக்கூடிய சர்வ கிரகத்தோட பாவ கிரகத்தோட சேரும் பொழுது ராகு தாங்க வந்து உங்களுடைய பாவத்தை கழிப்பாரு. சனி பகவான் வந்து இவர் இந்த அந்த பாவங்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சாஸ்திரக்காரகன் சனி பகவான் இந்த இடத்துல இந்த கிரகம் உட்காரணும், சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கணும், குரு இந்த இடத்துல இருக்கணும் இவங்க ஜாதகத்துலயும் சனி பகவான் கணிப்பார். அந்த கணிச்சு அந்த பாவத்தை கழிக்கிறது யாருன்னா ராகு தான். அப்ப ராகு வந்து ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கணும், கண்டிப்பா நல்லா இருக்கணும். ஏன்னா ராகு நல்லா இருந்தா நல்ல கர்மாவே வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இதுல நம்ம சோழி பிரசன்னம் பார்ப்போம் இல்லைங்களா? சோழி பிரசன்னம் போட்டு பார்க்கறது, பிரசன்னத்துல பார்த்தோம்னா குலதெய்வத்தை ஒரு வகையில எடுத்தாலும் கூட ராகு வச்சு அவங்க வம்ச தோஷத்தையுமே நம்ம சொல்லிடுவோம். ராகு தான் வம்சாவளியாக வரக்கூடிய தோஷங்கள் எல்லாமே சொல்றது ராகு தான். அப்ப இந்த வம்சாவளியாக வர பெண் சாபம் பெண் தோஷத்தை சொல்றது சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், அதோட ராகு சேர்றதுனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா வம்சாவளியாக பெண்களுக்கு துரோகம் பண்ணி இத்தனை தலைக்கட்டு, மூணு தலைக்கட்டு, நாலு தலைக்கட்டு, ஏழு தலைக்கட்டு எல்லாம் பெண் சாவதுனால நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு தான். நம்மளுடைய வம்ச தோஷத்தை சொல்லக்கூடியது ராகு தான். அப்ப அந்த ராகுவோட சிம்ம ராசிக்குண்டான கர்ம காரகன், உங்க கர்மாவை கழிக்கக்கூடியது, உங்க கர்மாவை சொல்லக்கூடிய சுக்கிரன் ராகுவோட சேரும் பொழுது உங்க கர்மா இந்த மாதத்தில் கழிப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வேலை நிச்சயமாக நடத்தியே தீர்வார் இந்த சுக்கிர பகவான் ராகுவோட காம்பினேஷன்ல சேர்ந்து. அப்போ உங்க ஜாதகத்துல இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. ராகு எந்த அளவுக்கு தோஷத்தையும் ராகு எந்த அளவுக்கு உங்களுடைய வம்சா தோஷத்தையும் சொல்லுதோ அந்த அளவுக்கு உங்க வம்சத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் குலதெய்வம் தான். அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யணும். இது போல காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஓடிடுங்க குலதெய்வ கோயில். குலதெய்வத்தினால மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அப்படிங்கிறதுனால சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருந்தாலும் இந்த காம்பினேஷன் ஜாதகத்தில் சூரியன் சனி சுக்கிரன் ராகு சேர்க்கையில இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்க குலதெய்வ வழிபாடை இந்த மாதம் தை அமாவாசையிலேயே போய் பண்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா அன்னைக்கு தான் சுக்கிரன் உச்சமாகுது, அவரோட போய் ஜாயிண்ட் ஆகிறார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார்? உங்களுக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இவர் எங்க இருக்காருன்னா லாபஸ்தானத்தை போய் வக்கரத்துல நிற்கிறார். அப்ப நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சிம்மராசிக்கு சிம்ம லக்னத்துக்கு வக்கரத்துல இருந்தா தாய் தந்தையர் மூலமாக ஒரு மனக்கசப்புகள் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். அவங்க சொத்துக்கள் மூலமாக, வண்டி வாகனங்கள் மூலமாக, அல்லது பூர்வீக சொத்துக்கள்னால பிரச்சனைகள் வந்தது, சொத்து சார்ந்த ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறது, அதுல ஒரு பழிபாவங்கள் ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், ஆரோக்கியம் கொஞ்சம் ரெண்டு பேர்த்துக்குமே கொஞ்சம் ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கிறது, அதற்கு மருத்துவ செலவுகள் செய்கிறது, இதெல்லாமே வந்து இந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுல மாற்றமே கிடையாது. ஏன்னா வக்ரம்னா கோபம், வக்ரம்னா திரும்பி இருக்குது, வக்ரம்னா எல்லாம் டபுள் டபுளாக கிடைக்கிறதா தான் அர்த்தம். நல்லதா இருந்தாலும் டபுளாக கிடைக்கும், கெட்டதா இருந்தாலும் டபுளாக கிடைக்கும். அப்போ நாலு ஒன்பது கூடிய வக்கரமாகி பதினொன்னுல இருக்கும் பொழுது லாபம் வரும். இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய லாபங்களும் தாய் தந்தையனுடைய அனுகிரகமும் தாய் தந்தையர் மூலமாக பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரக்கூடியது எல்லாமே இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா வரும். இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி நீங்க போனீங்கன்னா சண்டையோ சச்சரவோ இதெல்லாம் பெருசா வந்து கிடைக்கும். இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல அதை நீங்க ப்ராசஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுமூகமாகவே எந்த பிரச்சனையும் இல்லாம வர்றது. அதுதான் வந்து இந்த வக்கரமாகிறதுக்கும் வக்கரம் இல்லாம ஒரு கிரகம் இருப்பதற்குண்டான பலன். அதனால அப்பா அம்மா உறவுகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள், வண்டி வாகனங்கள் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்குது அப்படின்னா இதெல்லாமே இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது பாருங்க குரு பகவான். இந்த குரு பாருங்க பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது. அவரும் வக்ர நிவர்த்தியா வக்ரத்துல தான் இருந்தார். இப்ப அவர் நிவர்த்தியாக போறார். சிம்மராசிக்கு குரு அஞ்சு எட்டு குடையவர். அஞ்சு யாரு? குலதெய்வ ஸ்தானாதிபதி வக்கரமாகி உட்கார்ந்துருக்குது. எப்படி வந்து உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்துருக்கப்போ குலதெய்வத்துக்கிட்ட போய் நின்றாலும் கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்காது. அப்போ பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலதான் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். அப்போ குலதெய்வ ஸ்தானம் வலுப்பெறுகுது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அது ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிற பத்தாம் வீட்டுல இருக்கிறார். அப்போ அதற்கு மேல குலதெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுது தொழில் வளர்ச்சி, தொழில நல்ல லாபங்கள், தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் உடையிறது, கெட்ட பெயர், அவமானங்கள் இதெல்லாமே விலகுறது விலகுவது, தேவையில்லாத பழிபாவத்துக்கு ஆளாகி இருந்தாலும் கூட அந்த பழிபாவங்கள் எல்லாமே விலகு. ஏன்னா ராசிக்கு எட்டுல சுக்கிரன் இருக்கும் பொழுது தேவையில்லாத பழிபாவங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனை ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ராகு எட்டுல இருந்தா நடக்கும். ராசிக்கு எட்டுல எல்லாம் ராகு இருக்கார். அப்ப அது எல்லாமே இந்த குலதெய்வ வழிபாடுகள் நீங்க செய்யும் பொழுது அந்த பழிபாவங்கள் எல்லாமே கொஞ்சம் விலகும். ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு. அப்ப குரு நல்லா இருக்கணும். இந்த வீட்டுக்கு அதிபதி, இந்த வீட்டுக்கு அதிபதி குரு. ராகு இந்த வீட்டில் இருந்தால் இந்த வீடு தன்னுடைய வீடாக பாவித்துக் கொள்வார். அப்போ ராகு நிற்கின்ற வீட்டின் அதிபதி நல்ல நிலையில இருக்கணும். அப்ப ராகு எட்டுல இருந்து அவமானங்கள், சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், அடிபடுறது, கா காலில் காயம் படுறது, தலையில அடிபடுறது, இதெல்லாமே ராகு கொடுத்துட்டு இருக்கும். அதற்கு வீடு கொடுத்த குரு வக்ரத்துல இருந்தார். இப்ப நாலாம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த ராகு கொடுக்கக்கூடிய இந்த கெடுபலன்கள் எல்லாமே இந்த குருவால ஒன்னா தகர்த்தெறியப்படும் அல்லது குறைக்கப்படும் அல்லது வராம கூட போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அது உங்க தசை புத்தி நல்லா இருந்தால் சுத்தமாகவே வராது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. கோச்சாரங்கள் அருமையாக நூற்றுக்கு நூறு சதவீதம் பேசுது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ கோச்சாரப்படி மாத பலன்களே நீங்கள் இதை கண்டினியூ நீங்கள் பார்க்கும் பொழுதுமே இந்த மாசத்தெல்லாம் நடக்குமா, அப்போ அதை தகுந்தது போல் நம்ம மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. அப்போ பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் வந்து எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா நல்லது நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இருந்து செயல்படுத்த வேண்டியது ஒரு உண்மை. அடுத்தது பாரு, உங்கள் லக்னத்துக்கு ஆறு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான். இந்த சனி போய் உங்களுக்கு ராசிக்கு ஏழுல உச்சமாகி நேராக பார்த்துட்டு இருக்கிறார். சூரியன் மேலே வரும் பொழுது இவருடைய ஒளி மூலமாக கொஞ்சம் சனி பகவானுடைய பாதிப்பு கொஞ்சம் குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மையான ஒரு விஷயமாக இருக்குது. நன்றி. இதெல்லாமே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள். உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்திப்படி சிறிது மாறுபடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.